Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம gandhipuramத்தில் இருக்கிற Shiva Textiles collections பார்க்கலாம். பேஸ்கெட் saree ஒரு 7-8 கலெக்ஷன்ஸ் வந்து வெரைட்டியாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் 199லேருந்தே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. Variety of collections இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரே கலெக்ஷன்ஸ் வராது. இன்னைக்கு சாட்டர்டே நாங்காட்டி கடையில் நல்லா கூட்டம் இருந்ததுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாலேருந்து 450 ரூபா வரைக்கும் இருக்கிற கலெக்ஷனு, அதுக்கு கிஃப்ட் அந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வரப்போகுது இல்லையா, அதுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பர் ஜரியில் இருக்கிற சாரீ 349 ரூபா தான். சூப்பராக இருந்துச்சு இது. இதெல்லாம் காப்பர் ஜரி, சில்வர் ஜரி அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது பாருங்க, இதுவுமே காப்பர் ஜரி தான். ரொம்ப அழகா இருந்தது. 349 ரூபாய்க்கு இந்த சாரீ எல்லாம் ஒர்த்தான ஒர்த்து. அவ்வளோ சூப்பராக இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறக்கு. பாருங்க, இதெல்லாமே 349 மட்டுமே. விசிறி மடிப்போடு இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் 199, 249 அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. இதெல்லாமே 349 மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, 349க்கே எவ்வளோ சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்க. எல்லாமே டார்க் கலர்ஸு, பார்டர் கான்ட்ராஸ்டாக, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே கட்டுறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஏன்னா என்கிட்ட இந்த மாதிரி ஒரு சாரீ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் ஜரி வச்ச மாதிரி சாரீஸ் வச்சுருந்தாங்க. 299 தாங்க. டபுள் சைடு பார்டரோட சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரியோட செக்குடு பேட்டர்ன் வருது. டபுள் சைடு பார்டர் வருது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா 299 மட்டும்தான். ரேட் எல்லாமே ரொம்ப சீப்பாக இருந்தது. 299க்கு இந்த கலெக்ஷன்ஸ் ஒர்த்தான ஒர்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கத்திரிப்பூ கலரு செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து பல்லுல டசல்ஸோட வருதுங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரியுமே. இதுவுமே உங்களுக்கு வந்து அந்த 299 அந்த ரேஞ்ச் தான் வருது. பார்டரோட இருக்கிற கலெக்ஷனு காட்டன் தான் இதெல்லாமே. இதில் பாருங்க, 299 தான். இதுலயும் 199க்கு கூட காட்டன் சாரி இருக்கு, காட்டுறேன். எல்லா Variety of கலெக்ஷனும் இங்க இருக்கு. இங்க பாருங்க, இந்த சாரீ கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து 299 தான். செம சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன். ஆரஞ்சு வித் சில்வர் ஜரியில கொடுத்துருந்தாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 199. நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன், சூப்பரா இருக்கா? கிரீன் கலர்ல செக்குடு பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க 199. இதுலயே நிறைய இருந்தது பாருங்க. இதுவும் 199 தான்.
காட்டன் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாகவே செக்குடு பேட்டர்னோடு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது கலெக்ஷன். 199க்கு ரொம்பவே ஒர்த்தான கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம். அடுத்த பேஸ்கெட்டுக்கு போகலாம். அதுலேயே இன்னும் ரெண்டு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. காட்டன் சாரி மாதிரி 299 தான். ஃபுல்லாகவே செக்குடு பேட்டர்ன், சின்ன சின்ன லைன்ஸ் கொடுத்துருக்காங்க சில்வர் கலர்ல. அதனால பெருசாக தெரியல வீடியோல. ஆனால் நேரில் போய் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. பல்லுல டசல்ஸோட கான்ட்ராஸ்டா பார்டரோட கொடுத்துருந்தது. ரொம்பவே அழகா இருந்தது கலெக்ஷன்ஸ். ரேட்டெல்லாம் ரொம்ப சூப்பர். இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸுமே வச்சுருந்தாங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் வந்து பாருங்க, பெப்சி ப்ளூ வித்து பார்டர் வந்து பிங்க் வித்து முந்தானியும் பிங்க். இது ஃபுல்லாகவே காப்பர் புட்டாவோட கொடுத்துருக்குறாங்க. கஸ்டமருக்கு விரிச்சு காட்டிட்டு இருந்தாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்ட இதுதான் ப்ளவுஸ். இதில் ப்ளவுஸ் வந்து அதுதான் 499 மட்டும்தான். பாருங்க, ரேட்டு ரொம்ப சூப்பராக இருக்கா? ரேட்டும் சூப்பராக இருக்குது, சாரியும் சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலர் வச்சுருந்தாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்தது இந்த சாரீ பார்க்கும்போது. இது பாருங்க, இதுவுமே இப்போ நான் காமிச்சல அதுலேயே வந்து navy blue colour, Pepsi blue மாதிரி காமிச்சேன். இது நேவி ப்ளூ கலர். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. சாஃப்டாக இருக்கு சாரீ. 499 தான் இது எல்லாமே 499. அடுத்து வேற பெஸ்கெட்டுக்கு போகலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு லினன் காட்டன், லினன் காட்டன்லேயே ஜரி ஒர்க் கொடுத்தது அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக 350 ரூபா தான். சாரீ ஃபுல்லாகவே குட்டி குட்டி ஜரி. நிறைய புது கலெக்ஷன்ஸுக்கு கவரை விட்டு பிரித்து எடுத்தோம்னா அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் ரொம்ப சிரமமாக இருக்கும்னு கவரோடையே காட்டுறேன். 380 இது. இது சாரீ ஃபுல்லாகவே ஜரி தெரியுதுங்களா? அந்த கோல்டன் கலரு சில்வர் கலரில் அப்படியே ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுவும் கிரே கலரு, கிரே 380. நல்லா ஒரு டிஜிட்டல் பிரிண்டோட சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் பார்க்குறக்கு. இதுவும் பாருங்க சூப்பராக இருந்தது. எல்லோ வித்து டிஜிட்டல் பிரிண்டோட சாரீ 380. இது லாவெண்டர் கலர்ல டிஜிட்டல் பிரிண்டோட இருக்கு பாருங்க சாரீ ஃபுல்லாவே. அதே மாதிரி அந்த ஜரியும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா தான். நல்ல ஒரு லாவெண்டர் கலர்ல ஃபுல்லாவே வந்து ஒர்க் டிசைனோட. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ பிளைனா பல்லுல டசல்ஸு கலம்கரியோட பிளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 350 ரூபா மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இதுவும் சூப்பரா இருக்கு.
இது பிங்க்கு. பிங்க்கில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு கலம்கரி பிரிண்டோட. இதுவுமே 350 ரூபா தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம சூப்பரான குவாலிட்டியில். இதெல்லாமே மல்மல் காட்டனுங்க உங்களுக்கு. இது டோலா சில்க்கு. இதுக்கு முன்னாடி காட்டினது காட்டன். இது டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருந்துச்சு. 320. நல்லா இருக்கு பாருங்க. டபுள் சைடு பார்டரோட ஃபுல்லாக செக்குடோட. இந்த சாரியுமே ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. பார்டர் எடுப்பாக இருந்தது. 399 ரூபா தான். இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இந்த கலர் மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட கலர் வச்சுருந்தாங்க. பார்டர் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸுமே வருது. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு. இது பாருங்க, மல்மல் காட்டன். இதுதான் மல்மல் காட்டன்னு சொன்னேன் உங்களுக்கு. ரொம்ப அழகான சாரீ உங்களுக்கு. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கலரும் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. பியூர் சாஃப்ட் மல்மல் காட்டனால 349 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது பாருங்க, இது 340 ரூபா. 340 ரூபாய்க்கு நல்லா வந்து சூப்பராக இருக்குது சாரீ. செம சூப்பராக இருக்குது பாருங்க. க்ரீன் வித்து பிங்க் ரெட் பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த சாரீ. க்ரீனில் டோலா சில்க் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. 330 ரூபா. ரொம்ப அழகான கலெக்ஷனு, மிஸ் பண்ணிட வேணாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ரெட் கலரில் டிஜிட்டல் பிரிண்டோட இருந்த கலெக்ஷன். இதுவுமே 330 ரூபா கிட்ட வருது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பராக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஆன்லைன் கிடையாதுங்க, டைரக்ட் சேல் தான்.